Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது. அதை தான் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் தான் கட் பண்ண போகிறோம். பீக்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா இதோட மூணாவது டைம் வந்து நாங்கள் கட் பண்ணுறோம். இந்த மழைக்கு பாருங்கள், பீக்கங்காய் நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. அதேமாரி ஒரு சில பிஞ்சு வந்து பழுத்தும் கொட்டிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு காய், இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக. நிறைய வந்து பிஞ்சு வச்சுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் நமக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் நிறைய பூ வச்சுருக்கு. அடுத்த டைம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து தேவையான சமையலுக்கு தேவையான கத்திரிக்காய் நமக்கு போதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காயை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போய் அவரைக்கொட்டையும் கத்திரிக்காயும் தான் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் வந்து குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொத்தரங்காவும் கொஞ்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு கத்திரிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு காயாகவே தான் இருக்குது. இருந்தாலும் நல்லா இந்த மாதிரி சின் பிஞ்சு காயாக அறுத்து நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி கத்திரிக்காய் தான். கடையில் வந்து நாற்று வாங்கிட்டு வந்து வச்சு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வந்து காய்கள் எடுக்கிறோம். இடையிடையில் பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் செடியும் வச்சுருக்கேன். அந்த கொத்தரங்காய் செடியிலையும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் இப்போ தான் பிகினிங்ஸ் ஆரம்பம் ஸ்டேஜில் இருக்குது. இனிமேல் தான் நிறைய காய் வைக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கொத்தரங்காய் விதையுமே வந்து கடைக்காரங்க ஏமாற்றி கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் வருஷம் நம்ம போன வருஷம் நம்ம கொத்தரங்காய் வச்சுருக்க போகும்போது பார்த்திங்கன்னா காய் நல்ல பெரிய பெரிய காயாக இருந்துச்சு. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் ரொம்ப சின்ன சின்னதாக தாங்க இருக்குது. செடியுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி தெரியல. போன வருஷம்லாம் ஆள் உயரத்துக்கு கொத்தரங்காய் வந்து வந்துச்சு, நிறைய காய்கள் எடுத்தோம். இன்றைக்கி வந்து வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு. Happy gardening. Thank you friends.